தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். செப்டம்பர் 20 சனிக்கிழமை மாலை 4:30 மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். தமிழகம் மற்றும் புதுவையில் இன்றைய வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்பு நேற்றைக்கு வெப்பச்சலன இடிமழையானது தமிழகத்தில் ஆங்காங்கே வட தமிழகத்தில் அநேக இடங்களிலும் தென் தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலையும் மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. புதுவையிலும் காரைக்காலிலும் மிக லேசான மழைப்பொழிவாகவே பதிவாகியுள்ளதுன்னு சொல்லலாம். இன்றைக்கான ஒரு வானிலை அமைப்பையும் நாம் ஏற்கனவே கொடுத்தது தான், எந்த ஒரு மாற்றமும் இன்றி. அதாவது வெப்பச்சலன இடிமழையானது அடுத்து ஒரு 20, 21, 22, 23 தேதிகள் வரைக்குமே தொடர்ந்தாலும் அதனுடைய தொடர்ச்சியானது காற்றின் திசைவேக மாறுபாட்டின் காரணமாக ஆங்காங்கே இட அமைப்பு மாறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். குறிப்பாக வட மாவட்டங்களில் வடகடலோரத்திலும் சரி ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பதிவு பண்ண ஒரு விஷயம்தான். நேற்றைக்கு வட மாவட்டங்கள் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. அதன் அடிப்படையில் நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் சொல்லலாம். இதை ராணிப்பேட்டையின் அரக்கோணம் பகுதிகள் மற்றும் திருவள்ளூர் பகுதிகள், ஜெயா பொறியியல் கல்லூரி தலா 7 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தின் அம்பத்தூர் பகுதிகள், சென்னையின் ஐயப்பாக்கம் மண்டலம் 7, கொரட்டூர் சென்னை தலா 6 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவும், திருவள்ளூர் மாவட்டத்தின் ஆவடி, திருச்சி, புள்ளம்பாடி, ஈரோடு, நம்பியூர், சென்னையின் கொரட்டூர் பகுதி தலா 5 மில்லிமீட்டர் அளவிற்கு, சாரி 5 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவும், காஞ்சிபுரம் மாவட்டத்தின் பகுதிகள் தோகைமலை, கரூர் மாவட்டத்தின் தோகைமலை, திருவள்ளூர் மாவட்டத்தின் வில்லிவாக்கம், புதுக்கோட்டை மாவட்டத்தின் குடுமியான் மலை, நுங்கம்பாக்கம், சென்னையின் நுங்கம்பாக்கம், சேலத்தின் மேட்டூர் பகுதிகள், கடலூர் மாவட்டத்தின் சேத்தியாத்தோப்பு, சென்னையின் புழல், திருவள்ளூர் மாவட்டத்தின் புழல் பகுதிகள், மதுரவாயல், சென்னை, இப்படி பல இடங்களில் வட மாவட்டங்கள்லையும் சரி தென் மாவட்டங்களில் ஒரு இடங்கள்லையும் மத்திய உட்புற பகுதிகளிலையும் சரி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு நேற்றைக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுத்துள்ளதுன்னு சொல்லலாம். இப்போது இப்படி இருக்க ஒரு வானிலை அமைப்பு இன்றைக்கான வானிலை அமைப்பும் பார்க்கும் பொழுது அதாவது ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தெற்கு காற்றின் உள்ளூடின் காரணமாக ஓரிரு இடங்களில் டெல்டாவின் சில பகுதிகளிலையும் சரி தென் மாவட்டத்தின் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவும் ஆங்காங்கே அமையப்பெறும். தெற்கு டெல்டாவிற்கு ஒரு வலுவான மழைவாக கூட, அதாவது கரையோரத்தில் ஒட்டிய பகுதிகளில் அமையப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது நள்ளிரவு அதிகாலை வேளையில். அதேமாதிரி வடகடலோரங்களில் இப்போ மாலைக்கு இரவாக தொடங்கக்கூடிய இந்த மழைப்பொழிவு படிப்படியாக முன்னிரவு நள்ளிரவு அதிகாலை வேளையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கடலோர பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக ஏற்படுத்தும் இந்த அமைப்பு. இப்போ இந்த அறிக்கையை நான் கொடுத்து கொண்டிருக்க இந்த வேளையிலே நமக்கு வட உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கி பொழிந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதாவது வேலூர் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் சரி, திருவண்ணாமலையின் வடகிழக்கு வட மாவட்டங்கள் வடபகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு, காஞ்சிபுரம் திருவண்ணாமலை இணையும் இடம் பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இது அப்படியே மெல்ல மெல்ல தீவிரமடைந்து வட மாவட்ட கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்கள்லையும் அடுத்தபடியாக தமிழகத்தின் உட்புற பகுதிகளில் அதை இப்போ ஒரு கடந்த 2 நாட்களாக இருந்திருக்கும் அந்த மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்காமல் ஒரு சில இடங்களில் பெய்யக்கூடிய இடங்களில் வலுவாக அங்கங்கே மழைப்பொழிவு பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு பூமி குளிர்ந்து அப்படின்ற மாதிரி ஒரு சீதோஷ நிலையால் நமக்கு நள்ளிரவு மாலைக்கு பின்பாக மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடங்கிய மழைப்பொழிவு அதிகாலை வேளையிலும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடர்ந்துச்சு. இப்போ காலை விடியும் பொழுது ஆங்காங்கே சில இடங்களில் மேகம் கருத்து மழைப்பொழிவாக அமையப்பெற்றது, ஒரு மழைப்பொழிவாக இருந்தது. இது என்ன காரணம் அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மத்திய இந்திய தரைப்பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு வளிமண்டல சுழற்சியின் காரணமாகவும் நிலநடுக்கோட்டு ஒட்டிய மாலத்தீவிற்கு மேற்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு உயர் அழுத்தத்திலிருந்து வரக்கூடிய இந்த காற்று தென்மேற்கு பருவ காற்றாக அது வந்து பார்த்திங்கன்னா உயர் அழுத்தத்திலிருந்து வரக்கூடிய மேற்கு காற்றின் சதவீதமும் இது அப்படியே வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று குளிர்விக்கப்பட்டு இரு காற்று இணைவுகளாக ஆங்காங்கே கிழக்கு காற்றின் சந்திப்பையும் ஏற்படுத்தி நமக்கு மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இது அடுத்து வரக்கூடிய 23 தேதிகளுக்கு வரைக்கும் 24 அவ்வப்பொழுது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் மாத இறுதி வாரங்களில் நமக்கு ஒரு நிகழ்வு உருவாகும் அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் தீவிரமடையக்கூடிய இந்த நிகழ்வு ஆந்திர மற்றும் ஒடிசா கரையோர பகுதிகளில் நிலவி வந்து அது வந்து விசாகப்பட்டினத்தை ஒட்டிய பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கரையை கடப்பதற்கான ஒரு சூழ்நிலை தற்போதைய வானிலை அமைப்பின்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது அப்படியே மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகரும் பட்சத்தில் நமக்கு அந்த காலகட்டத்தில் நமக்கு சொல்லியிருக்கோம், நிகழ்வு தீவிரமாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு மழைப்பொழிவு தீவிரம், வெப்பச்சலன இடிமழை குறைந்த பரப்பில் இருக்கும் காணப்படும் அப்படின்ற மாதிரி காற்று வலுவாக பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே சமயத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஒட்டிய பகுதிகளிலும் சரி, கேரளாவை ஒட்டிய பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு சற்று தீவிரமடையக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இது இந்த அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வட கடலோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மட்டும் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு அவ்வப்பொழுது ஆங்காங்கே தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அக்டோபர் மாத தொடக்க வாரத்தில் அப்படின்னும் பொழுது நமக்கு நிகழ்வுகள் அவ்வப்பொழுது சலனங்கள் வெப்பச்சலன இடிமழைக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது நிகழ்வு தீவிரமில்லாத பட்சத்தில் நமக்கு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அமையும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காற்றின் அமைப்புகள் வந்து அவ்வப்பொழுது இடமைப்பு மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது தான் இது. இப்போ அடுத்து அக்டோபர் மாத இரண்டாவது வார காலகட்டங்களுக்கு பின்பு நமக்கு வடகிழக்கு பருவமழையும் தொடங்கப் போகிறது. நம்ம ஏற்கனவே வடகிழக்கு பருவமழையின் முன்னோட்டத்தையும் சொல்லியிருக்கோம். இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதலாக மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. கண்டிப்பாக நிகழ்வுகள் உருவாகி தீவிரமாக ஒரு புயலும் உருவாவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. டெல்டா முதல் சென்னைக்கு இடைப்பட்ட ஒரு குறிப்பிட்ட ஜோன்ஸில் அப்படின்ற மாதிரி தற்பொழுது சொன்னாலும் அது அன்றைய காலகட்டத்தில் கடல் நீரோட்ட வெப்ப நீரோட்டங்களும் அது எந்த மாதிரி டிகிரிஸ் நமக்கு நம்ம கடலில் இருக்கக்கூடிய ஒரு வெப்பத்தை பொறுத்து அது எந்த பகுதியில் பயணிக்கப் போகிறது அப்படின்றது அன்றைய காலகட்டத்தில் நமக்கு வந்து வடதுருவ காற்று எடுக்கப்படுகிறதா, வடக்கிலிருந்து குளிர்காற்றுகள் எந்த சதவீதம் வரும், இதில் வெப்ப நீராவி காற்று எந்த அளவுக்கு தெற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்று எந்த அளவுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்றதெல்லாம் நம்ம அந்த காலகட்ட சூழ்நிலை தான் நம்ம சொல்லலாம். இப்போ எந்த ஒரு இதுவுமே சொல்ல முடியாது இது எவ்வளவு தீவிரம் அடைய போகிறது அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக இது இந்த நிகழ்வுகள் உருவாவதற்கான சூழ்நிலை கடலில் இருக்குது. ஆனால் அது எந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அது எந்த அளவுக்கு உயரழுத்த பிடிகளை தாண்டி நமக்கு உயரழுத்தம் பொழுது நமக்கு ஆரம்ப காலகட்டத்தில் நமக்கு உயரழுத்தங்களின் தாக்கம் அந்த அளவுக்கு இருக்க போகிறது கிடையாது. நவம்பர் டிசம்பர் அந்த ஸ்டார்டிங்கில் டிசம்பர் ஸ்டார்ட் ஆகிற டைமில் நமக்கு உயரழுத்த பகுதிகள் வரக்கூடிய ஒரு தாக்கம் இருக்கும். ஸோ அப்பொழுது நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளான்ற போது ரெண்டுமே மோதி அந்த நிகழ்வு எந்த பக்கம் நகரும் அப்படின்ற மாதிரி அந்த சூழ்நிலையெல்லாம் நவம்பர் இரண்டாவது வார பிற்பகுதிக்கு பிறகாக டிசம்பர் மாத தொடக்கத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இப்போது மழைப்பொழிவு நமக்கு வந்து எப்பவுமே ஒரு நிகழ்வு தென்மேற்கு பருவமழை முடிவடையக்கூடிய ஒரு பின்வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. வட மாநிலங்களிலிருந்து பின்வாங்கி தொடங்கக்கூடிய ஒரு இது காற்றின் அமைப்புகள் அப்போ மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அப்போது வந்து நமக்கு வடகிழக்கு பருவமழை தொடக்கக்கூடிய அமைப்பாக நமக்கு வந்து கண்டிப்பாக வங்கக்கடலில் நிகழ்வு உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அப்போது நமக்கு இந்த நிகழ்வு தீவிரம் அடைந்தால் நமக்கு வந்து வடக்கு நோக்கி முன்னேறி செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் பட்சத்தில் எப்போவுமே அது வடக்கு ஆந்திர பகுதிகள் வரைக்கும் சென்று அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு நிகழ்வு கரையை கடக்கும். படிப்படியாக குளிரின் அதாவது உயரழுத்தத்தின் தாக்கங்கள் பிடிகள் மெல்ல மெல்ல தெற்கு நோக்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது நிகழ்வுகள் அனைத்தும் தெற்காக அவ்வப்பொழுது திரும்பக்கூடிய ஒரு அமைப்பாக திரும்பும். ஸோ இப்போ இப்படி இருக்க காலகட்டத்தில் நமக்கு வடகிழக்கு பருவமழை துல்லியமாக அக்டோபர் மாத இரண்டாவது பிற்பகுதி பகுதிகளுக்கு நம்ம தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். நமக்கு இந்த ஆண்டு நமக்கு சராசரிக்கு கூடுதலான ஒரு மழைப்பொழிவு இருக்கிறது என்ற மனதில் வைத்துக்கொண்டு நமக்கான பணிகளை வந்து துரிதமாக செயல்பட்டு அதே போல் இந்த காற்றின் சதவீதமும் நமக்கு இந்த ஆண்டு அதிகபட்சத்தில் இருக்க பட்சத்தில் நிகழ்வுகள் தீவிரமடையாத நமக்கு வந்து கிட்ட தமிழகத்தை நெருங்கி வந்துச்சுன்னா நமக்கு மழைப்பொழிவு அதிகமாக கொடுக்கும் அமைப்பாகவும், அவ்வப்பொழுது காற்று சதவீத அமைப்புன்னும் போது புயல் தீவிரமடைந்தால் காற்றுடன் கூடிய மழையாக அமைப்பும் வரும். இப்போ இப்படி இருக்க காலகட்டத்தில் நமக்கு இந்த தென்னை மரம் எதுவாக இருந்தாலும் அந்த வெட்டுறது போகிறது அப்படிலாம் இல்லை. கரெக்டாக நம்ம சேனலில் என்ன சொல்கிறாங்க, மழை இருக்கா, இந்த சேனல்னு இல்லை, பொதுவாக நீங்கள் எந்தெந்த சேனலில் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு விருப்பப்பட்டு வச்சுருப்பீங்க, அதில் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொண்டு துல்லியமாக துரிதமாக செயல்பட்டு நமக்கு வந்து ஒரு யாருக்கும் எந்த ஒரு இழப்பீடும் ஏற்படாத அளவுக்கு ஒரு நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கணும்னு சொல்லலாம். போன ஆண்டு காலம்னு தெரியும் ஃபெய்ஞ்சல் அமைப்பு எந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்பட்டுச்சு. அதாவது இது அங்கே போகும், இது இங்கே போகும், அந்த போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சில் போயிட்டு இருந்த ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். கண்டிப்பாக நம்ம கொடுத்துருந்த நம்ம அறிக்கையில் நம்ம சொல்லியிருக்க டைமில் அந்த வடகிழக்கு பருவமழை டைமில் நம்ம எந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றது நம்ம சேனலோட இணைந்திருக்கவங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த நிகழ்வு இங்கே தான் வரும், இந்த இடத்துக்கு தான் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னோம் கரெக்டாக துல்லியமாக. அதேமாதிரி சொன்னபடியே வந்துச்சு. அது செயலிழந்து வந்தாலும் சரி, அது வந்து ஒரு மிகப்பெரிய செயலிழந்து மீன்ஸ் காற்றோடு ஒரு சில இடங்களில் பாதிப்பை ஏற்படுத்தினாலும் நல்ல ஒரு பெருமழையாக விழுப்புரம் மாவட்டத்தின் பகுதிகளில் பாதிப்பை ஏற்படுத்திச்சுன்னு சொல்லலாம். அதாவது கள்ளக்குறிச்சிக்கு வடக்கு புறமாக கடலூர் மாவட்டத்தின் பகுதிகள் இப்படி பல இடங்களில் நல்ல ஒரு கனமழை காற்றுடன் கூடிய கனமழையாகவும் கொடுத்து சென்றதுன்னு சொல்லலாம். இதுபோல் இந்த ஆண்டும் நமக்கு ஒரு புயல் இருக்கிறது அப்படின்ற மட்டும் மனசில் வச்சுக்கணும். கண்டிப்பாக நிகழ்வுகள் உருவாகி வரும்போது நமக்கு அதை வந்து நம்ம எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சவாலாக இருக்கணும். ஏன்னா வெப்பமும் அவ்வப்பொழுது உயரக்கூடிய இந்த காலநிலை பருவங்கள் மாற்றமடைந்துள்ள இந்த சூழ்நிலையில் சிறு நிகழ்வுகளும் பெருமழையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எப்பவுமே இப்போ அந்தமான் பகுதிகளில் ஒரு நிகழ்வு உருவாகுது. சுமத்ரா போன வாட்டிலாம் பார்த்தீங்கன்னா சுமத்ரா தீவு கரையை ஒட்டிய பகுதிகளில் அந்தமானுக்கு தெற்கு புறமாகவே நிகழ்வு உருவாகி மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி அதே இலங்கைக்கு தெற்கு புறமாகவும் இலங்கைக்கு வடக்கு புறமாகவும் அவ்வப்பொழுது மாறி மாறி அமையப்பெற்று இந்திய பெருங்கடல் வழியாகவும் சில நிகழ்வுகள் செல்லக்கூடிய அது எந்த அளவுக்கு தெற்கிலே வந்து நமக்கு வருதோ அப்படின்னும் போது நமக்கு மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாக சாதக சூழ்நிலை ஏற்படுத்தும். அதாவது ஒரு நிகழ்வு இப்போ மெல்ல மெல்ல மேற்கு அதை அந்தமான் கரையை தெற்கு அந்தமான் பகுதிகளில் நிகழ்வு, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் நிகழ்வு அப்படின்ற மாதிரி வந்து அமைய பெறும் பட்சத்தில் நமக்கு காற்றின் போக்குகள் எல்லாம் பார்த்திங்கன்னா தமிழகத்தின் ஊடாக ஏறி இந்த வெப்ப நீராவி காற்றை அது கடலில் சுமந்து வந்து அது அப்படியே எந்த அளவுக்கு குமியும் அப்படின்றது அந்த இடத்துல குளிர்விக்கக்கூடிய அமைப்பும் எந்த அளவுக்கு சதவீதம் இருக்குது அப்படின்ற மாதிரி பொறுத்து நமக்கு மழைப்பொழிவு அமைய பெற்றது. ஸோ அதுபோல் தான் நமக்கு இந்த ஆண்டும் நமக்கு நல்ல ஒரு கூடுதல் பரப்பில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நமக்கு விவசாயத்தை சார்ந்தவர்களுக்கும் சரி, மழைப்பொழிவு அறவே இல்லை என்று இருப்பவர்களுக்கும் கண்டிப்பாக இந்த வடகிழக்கு பருவமழை நல்ல ஒரு அமைப்பாக அமையும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம வந்து எதிர்கொள்வோம். கண்டிப்பாக மழை இல்லாதவர்களுக்கும் வருத்தம் கண்டிப்பாக அவங்களும் பயிர்கள் பயிரிட்டு நமக்கு மழை வரலையே, நம்ம என்னடா வானம் பார்த்த பூமியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மிக ஒரு கஷ்டத்தக்கூடிய ஒரு இதாக தான் இருக்கும். மழை பொழிந்தவங்களுக்கே பொழிந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பும் இருக்கக்கூடிய ஒரு இடங்கள். காற்றின் இட அமைப்புகள் தான் நமக்கு வந்து மழையை வந்து நமக்கு தீர்மானிக்கிறது. காற்று பகுதிகளுக்கு எப்போவுமே மழைப்பொழிவு அந்தளவுக்கு இருக்காது. அதனால தான் உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு எப்போவுமே ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவு பிரகாசமான ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். கண்டிப்பாக வானிலையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் நம்ம உடனுக்குடன் அறிவிப்போம். வானிலையோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.